Hi, welcome to my channel. Weight loss ரெசிப்பியில் இன்றைக்கி கோதுமை பர்ஃபி எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள். கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணுறவங்க ஒரு நாளைக்கு ஒரு பீஸ் தாராளமாக எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணும்போது இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. கரெக்டாக சாப்பிட்டு ஒரு சில ஃபார்முலாலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், உங்களோட வெயிட் ஈஸியாகவே குறையும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் கோதுமை மாவை எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவை கடாயில் போட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா அடி கனமாக இருக்கக்கூடிய கடாயை எடுத்திருக்கேன். இதில் போட்டு நல்லா வறுக்கணும். முதல்ல கடாயை நல்லா ஹீட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு இந்த கோதுமை மாவை கைவிடாமல் நல்லா வறுக்கணும். தீயை விடக்கூடாது. ஆனால் கோதுமை மாவு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்தெடுக்கணும். நீங்கள் சரியாக வறுக்காமல் இந்த பர்ஃபி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக லூஸ் மோஷன் ஆகிடும். அதனால் கரெக்டாக நல்லா வறுத்துருங்க. அதுக்கப்புறம் அந்த கப்பில் வந்து தேங்காவை நல்லா மைய அரைச்சி தண்ணி விடாமல் நல்லா துருவல் மாதிரி அரைச்சி அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா வறுபடணும். அந்த கோதுமை மாவும் தேங்காவும் நல்லா வறுபட்டுடுச்சுன்னா நமக்கு பார்க்குறதுக்கு ரவை மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இது மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு வெல்லம். வெல்லம் வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். ஏன்னா ஒரு சிலர் வந்து ஸ்வீட் கம்மியாக சாப்பிடுங்க, ஒரு சிலர் ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுங்க அப்படின்னும் பொழுது அதுக்கேற்ற மாதிரி வெல்லம் போட்டுக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கால் கிலோ வெல்லத்தை நல்லா தேங்காய் திருவல்ல திருவி வச்சுருக்கேன். இதை என்ன பண்ணுறேன்னா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிறேன். கரைச்சதுக்கப்புறமா இதை வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். வடிகட்டினதுக்கப்புறமா தான் இதை வந்து சூடு பண்ண போகிறேன். ஏன்னா வெல்லத்தில் கண்டிப்பாக மண் இருக்கும், அதனால் வடிகட்டாமல் செய்யக்கூடாது. இதை நல்லா கரைச்சிக்கிட்டு இப்போது நம்ம ஆல்ரெடி நம்ம வறுத்தெடுத்தோம் பார்த்திங்களா அந்த கடாய், அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டி வச்சு இதை நல்லா வடிகட்டிக்கிறேன். இது பாகுபதம் வரணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நம்ம ஊற்றக்கூடிய அந்த வெல்லம் நல்லா கொதி வந்தாலே போதும். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்ருக்கேன். இதையே முதல்ல நம்ம வந்து தட்டி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாகு வந்துடும். நமக்கு பாகு பதமே தேவையில்லை, இது சாஃப்டாக இருக்கும் இந்த பர்ஃபி. இப்போ வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கோதுமையையும் தேங்காய் திருவலும் வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை எடுத்து இதில் வந்து சேர்த்துக்க வேண்டியது தான். அவ்வளோதான். இதை அப்படியே நல்லா பெரட்டி பெரட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சரியாயிடும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லைனா மூணு ஸ்பூன் நெய் விட்டால் மட்டும் போதுங்க. அதுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக தேவையே கிடையாது. விட்டுட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு அல்வா பதத்துக்கு மின் ஸ்டேஜ் மாதிரி வரும். இதுக்கு தேவையான அளவு ஏலக்காய் பொடி. நான் வந்து பசங்களுக்கு கொடுக்கறனால ஒரு ரெண்டு ஸ்பூன் சாரி ரெண்டு ட்ராப் வந்து வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ட்ரேலையோ போட்டு நல்லா அழுத்தி விடணும். ஏன்னா இது கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கும், தேங்காய் இருக்கு இல்லையா, அதனால் நமக்கு சரியாக வந்து படியாது. அதனால் இல்லை வந்து பாத்திரத்தில் கொட்டிட்டு ஸ்பூன் வச்சு இப்படி நல்லா அழுத்துனீங்க அப்படின்னா நல்லா அழுந்திடும். சூடு ஆறுனதுக்கப்புறமா அழகாக இதை வந்து ஸ்லைஸ் போட்டுடலாம்.
இப்போ இதை நான் ஒரு கால் மணி நேரம் நல்லா ஆற விட்டதுக்கப்புறமா உங்களுக்கு ஸ்லைஸ் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் நினைக்கலாம் என்னடா வெயிட் லாஸ்ன்னு சொல்லிட்டு நல்லா முக்க பிடிக்க சாப்பிட்றாங்களேன்னு. யாருங்க சொன்னது சாப்பிடவே கூடாது அப்படின்ட்டு? தாராளமாக சாப்பிட்லாம். உங்களை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். நான் இப்படிலாம் சாப்பிட்டதை என்னோடய வெயிட் லாஸை அதுக்கேற்ற மாதிரி குறைச்சிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதுக்கு நமக்கு ஏற்ற மாதிரி அழகாக ஸ்லைஸ் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் இருக்க பசங்களுக்கும் இந்த கோதுமை பர்ஃபி பிடிக்கும். நானும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, ஏன்னா வீட்டில் நிறைய பொருள் செஞ்சு வச்சுருக்கோமா செஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்றதுனால அடிக்கடி எடுத்து சாப்பிட முடியுமா சொல்லி பாருங்கள். பசிக்கும் பொழுது சாப்பிட்டு அளவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ இதை கட் பண்ணிடுறேன். இது எப்படி இருக்குன்றதை மட்டும் பாருங்கள். ஏன்னா செம சாஃப்டாக பாகுபதமாக எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில பர்ஃபி வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, தேங்காய் பர்ஃபிலாம் பார்த்துருப்பீங்களே, மொர மொரன்னு இருக்கும். அது மாதிரிலாம் இல்லாமல் இது சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நான் செய்யக்கூடிய எல்லா ஸ்வீட் ரெசிபிலையும் வந்து பார்த்திங்கன்னா நான் வெள்ளை சக்கரை உபயோகப்படுத்தவே மாட்டேன். ஒன்று நாட்டு சக்கரை, இல்லைனா வெல்லம், பனக்கற்கண்டு இது மாதிரி தான் சேர்த்துப்பேன். வெயிட் லாஸ்க்கு இப்படி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வருது பார்த்தீங்களா. இது நீங்கள் வந்து ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு தாராளமாக சாப்பிட்லாம். ஆனால் எங்கள் வீட்டில் எந்த ஸ்வீட் செஞ்சாலும் ரெண்டு நாளைக்கு மேலே அது வந்து இருக்காது, சீக்கிரமாக காலியாயிடும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பசங்களுக்கும் கொடுங்க. ஏன்னா பசங்க வெளி ஃபுட்டை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெளி ஃபுட்டை வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு உண்மையாலுமே பிடிச்சிருந்தது அப்படின்னா ஓடி வந்து கமெண்ட்டில் நல்லா இருந்தது அப்படின்றத சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.